அன்பு சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். பாலும் தெளிவேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து நான் உனக்கு தருவேன். கோளஞ்சை துங்கக் கரிமுகத் தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான். ஓம் வாக்கு தேவாயச வித்மகி விரிஞ்சி பந்தாயச தீமகி தன்னோ பாணி பிரசோதயாத். ஞானானந்தமாய் தெய்வம் நிர்மலா ஸ்படிகா குருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவ முபாஸ்மகி. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாயச குரு சுக்ர சனிப்யச ராகவே கேதவே நம. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர குரு சாசாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நம. குருவே சர்வ லோகானாம் விஷசே பவ ரோகிணாம் நிதயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தையே நம. அன்பினாலே எமையாண்டு சொல்லதிகாரம் எமக்களித்து விந்தை பல புரிய வைத்த வித்தகனே சற்குருவே, விண்ணவரும் வியந்து நிற்கும் வித்தையை எமக்களித்து கண்போல காத்து நிற்கும் நற்குருவே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா, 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 ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீ அருள்மிகு செம்பையனார் துணை. குருவே சரணம், குருவின் திருவடியே சரணம், குருவே துணை. இன்று நிகழும் ஸ்ரீ குரோதி வருடம் தை மாதம் 14ஆம் தேதி திங்கட்கிழமை 27-1-2025. இன்றைய கோல்சாரம். திதி திரையோதசி இரவு 8:36 மணி வரை, பின்பு சதுர்த்தசி. நட்சத்திரம் மூலம் காலை 9:03 மணி வரை, பின்பு பூராடம். நாமயோகம் கர்ஷனம் இரவு 12:46 மணி வரை, பின்பு வஜ்ரம். கரணம் வணிசை இரவு 8:36 மணி வரை, பின்பு பத்திரை.
நேத்திரம் ஜீவன், நேத்திரம் 0, ஜீவன் அற. அமிர்தாதி யோகம் சித்த யோகம் காலை 9:03 மணி வரை, பின்பு மரண யோகம். பாரசூலை கிழக்கு காலை 9:12 மணி வரை. பரிகாரம் தயிர். சூரிய உதயம் காலை 6:40 மணி. சூரிய அஸ்தமனம் மாலை 6:08 மணி வரை மணி. ராகு காலம் காலை 8:10 மணி முதல் 9:40 மணி வரை. யமகண்டம் காலை 11:10 மணி முதல் 12:40 மணி வரை. குளிய காலம் மதியம் 2:10 மணி முதல் 3:40 மணி வரை. சிரார்த்த திதி திரையோதசி. சந்திராஷ்டமம் மிருகசீரிஷம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 மணி முதல் 10:30 மணி வரை. மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. இன்றைய கிரக நட்சத்திர பாதம்: லக்கணம் பூராடம் 1ஆம் பாதம், சூரியன் திருவோணம் 1ஆம் பாதம், சந்திரன் மூலம் 4ஆம் பாதம், செவ்வாய் புனர்பூசம் 3ஆம் பாதம், புதன் உத்திராடம் 3ஆம் பாதம், குரு ரோகிணி 3ஆம் பாதம், சுக்கிரன் பூரட்டாதி 3ஆம் பாதம், சனி பூரட்டாதி 1ஆம் பாதம், ராகு உத்திரட்டாதி 1ஆம் பாதம், கேது உத்திரம் 3ஆம் பாதம், மாந்தி அஸ்தம் 2ஆம் பாதம். இன்றைய கிரக நிலைகள்: குரு ரிஷப ராசியிலும், செவ்வாய் மிதுன ராசியிலும், கேது மாந்தி கன்னி ராசியிலும், சந்திரன் லக்கினம் தனுசு ராசியிலும், சூரியன் புதன் மகர ராசியிலும், சுக்கிரன் சனி கும்ப ராசியிலும், ராகம் மீன ராசியிலும் சஞ்சாரம் செய்கிறார்கள். நன்றி. என்றும் உங்கள் அன்பன் நா தங்கவேல், ஜோதிடர் மற்றும் ஆசிரியர். சுபமஸ்து, சுபமஸ்து, சுபமஸ்து.